ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். பூரி ஜெகநாத் கோவிலோடைய ஒரு ரகசிய அறை, அந்த கதவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் நேத்திக்கு திறக்கப்பட்டிருக்கு. ஸோ அதுதான் வந்துட்டு இன்றைய ஒரு ஹாட் நியூஸாக வந்து போயிட்டு இருக்கு. அது கூட சேர்த்தி நம்ம டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு ஒரு டூ டேஸ் பேக் வந்துட்டு சுட்டுறதுக்கு ட்ரை பண்ணாங்க பார்த்தீங்களா, காயங்கூட படிச்சல ரைட் இயரில். ஸோ அந்த ஒரு சம்பவத்துக்கும் இந்த பூரி ஜெகநாத் அவர்களுக்கும் அந்த ஒரு டெம்பிள் அந்த கடவுளுக்கும் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு லிங்க் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்ஃபேக்ட் வந்து பெருமாளால தான் டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு இறக்க அதாவது இறந்திருக்க வேண்டியவர். ஆனால் வந்துட்டு அதிர்ஷ்டவசமாக பெருமாள் வந்து இவரை காப்பாற்றிட்டாருன்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. பெருமாளுக்கும் அங்கே இருக்கிற டொனால்ட் ட்ரம்புக்கும் என்ன சம்பந்தம்? இந்த ரகசிய கதவு ஏன் வந்துட்டு இவ்வளோ வருஷமாக திறக்கப்படல? அண்ட் இந்த கோவிலோடைய ஒரு சின்ன ஒரு ஹிஸ்ட்ரி இதுதான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சலாமா? நம்ம வந்து ஹிஸ்ட்ரியிலேருந்தே ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஒன்ஸ் அப்பான் டைம் கிட்டத்தட்ட ஃபிஃப்த் செஞ்சுரிக்கும் முன்னாடி வந்து இந்திரத்யும்னன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசர் வந்துட்டு வாழ்ந்துட்டு வர்றார் அந்த ஒடிஷா மாகாணம் அந்த பகுதியில். ஸோ அப்படி இருக்கிற அரசர் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து காட்டுக்கு வேட்டைக்கெல்லாம் போவாங்கல்ல, ஸோ அப்படி வேட்டைக்கு போகிற மாதிரி இவரும் கிளம்பி வேட்டைக்கு போகிறாரு. வேட்டையெல்லாம் வந்துட்டு பண்ணுறாரு. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த காட்டில் ஒரு பழங்குடியின மக்களை வந்துட்டு போய் மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணும்போது அந்த குறைகள் நிறைகள் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு அந்த நார்மல் டாக்ஸ்லாம் பேசுகிறாங்க. பேசினதுக்கப்புறம் அந்த பழங்குடியின மக்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஸ்பெசிஃபிக் பெருமாளை வந்து வழிபடுறதை வந்துட்டு அப்போ தான் அவர் வந்து கேள்வியே படுறாரு. அந்த பெருமாள் பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலமாதவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீலமாதவர்னு ஒரு பெருமாளா, எனக்கு தெரியவே தெரியலையே, அப்படி என்ன பெருமாள் என்ன மேட்டர்னு கேட்கும்போது அதுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி வந்து சொல்கிறாங்க. நம்ம கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பூமியிலிருந்து வைகுண்டம் போனார் இல்லையா, இறந்து மேலே போனார்ல. அப்படி போகும்போது கிருஷ்ணனோட உடல் வந்துட்டு ரெண்டு பாகங்களா வந்து இந்த பூமியில வந்துட்டு செப்பரேட் ஆகி வந்துட்டு போயிருந்ததுன்னு சொல்றாங்க. ஸோ அதுல ஒரு உடல் ஒரு ஒரு ஹாஃப் வந்து கடலுக்குள்ளேயும் இன்னொரு ஹாஃப் வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயும் வந்துட்டு இருக்குன்றது வந்துட்டு அவங்களுடைய ஒரு ஐதீகம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஃபாரஸ்ட்ல ஒரு உடல் ஒரு ஹாஃப் இருக்கு பார்த்தீங்களா, ஸோ அந்த ஒரு இதை தான் வந்து இவங்க நீலமாதவன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு வழிபட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, இதை கேட்ட நம்மளுடைய நம்ம அரசருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பயங்கர பிரமிப்பாகும். அப்படியா, ஐயோ இப்படிப்பட்ட ஒரு இதை வந்து நீங்கள் வந்து வழிபடுறீங்களா, இப்படிப்பட்ட ஒரு பெருமாளோட இதை வந்து நானும் வந்து அவரை வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதை தாண்டி வந்து நீங்கள் மட்டுமே வச்சுட்டு நீங்கள் மட்டுமே வழிபடுறீங்களே பெருமாளை, என்கிட்ட அந்த பெருமாள் சிலையை கொடுத்தீங்க அப்படின்னா, அந்த விக்கிரகத்தை கொடுத்தீங்க அப்படின்னா நான் வந்து பெருசாக கோயில் கட்டி உங்களை மாதிரியே எல்லா மக்களும் வந்து அந்த பெருமாளை வந்து வழிபட்டு அவங்களும் வந்துட்டு பயனடைவாங்க இல்லையா, ஸோ எல்லாருக்கும் நன்மை இல்லையா அப்படின்னு பேசினோடனே வந்து அங்கிருந்த பழங்குடியின மக்களும் வந்துட்டு சரி ஓகேப்பா ஒரு ஒரு லாஜிக் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் சரி வாங்க நம்ம போய் பெருமாளை பார்க்கலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் கரெக்ட்டா இந்த அரசர் வந்துட்டு போம்போது, அங்க இருந்த அந்த பெருமாள் சிலை பார்த்தீங்கன்னா, டிஸப்பியர் ஆயிருது. இதுக்கும் ரெண்டு விதமா சொல்லலாம். டிஸப்பியர் ஆயிருச்சா? இல்ல அந்த பழங்குடியின மக்கள் இருந்த சில பேர் வந்துட்டு, அந்த சிலைய வந்து குடுக்க மனம் இல்லாம, அவர் வரதுக்குள்ள ஒளிச்சு வச்சுட்டாங்களான்னு தெரியல. பட் எனிவேஸ் டிஸப்பியர் ஆயிருது. இதனால அந்த அரசர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப ஒரு மாரி மனம் வெக்ஸ் ஆயிடுறாரு. அடா என்னடா ச்சே! நம்ம வந்து கேட்காம இருந்திருந்தா அட்லீஸ்ட் அந்த சிலையாவது அங்க இருந்திருக்கும். நம்ம வந்து கேட்டு ஒரு மாரி இப்படி ஆகி சங்கடம் ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாரி சோகத்திலேயே வந்துட்டு கிளம்பி அவரோட அரண்மனைக்கு போயிடுறாரு. போனதுக்கப்புறம் அந்த அன்னைக்கு நைட்டே வந்து அவர் கனவுல பெருமாள் தோன்றி என்ன சொல்றாருன்னா, "இந்த பாருப்பா, நீ வந்து எனக்கு கோயில் கட்டணும்னு ஆசைப்பட்டல, நீ வந்து தாராளமா நீ வந்து கோயில் கட்டு. அதுக்கப்புறம் நான் நீ கட்டு, நான் அதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ணுவேன்றத நானே சொல்றேன்னு" சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ அதனால வந்து அரசர் வந்து சூப்பர் பெருமாளே வந்து சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, அந்த பூரி அந்த கடல் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு நடுவுல அந்த அந்த கரைக்கு பக்கத்துல வந்துட்டு ஒரு பயங்கரமான பிரம்மாண்டமான வந்து ஒரு கோயில் வந்து கட்ட ஆரம்பிக்கிறாரு. இப்போ ஓரளவு கோயில்லாம் கட்டி முடிச்சாச்சு. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உள்ள ஒரு விக்கிரகம் வேணும் இல்லைங்களா? ஒரு சிலை வேணும், வழிபடணும்ல. சரி என்னடா இப்ப எத வச்சுடா நம்ம வழிபடுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இவருக்கு வந்து என்ன ஆசை, நம்ம அரசருக்கு என்ன ஆசைன்னு பார்த்தீங்கன்னா, வைகுண்டத்துல பெருமாள் எப்படி இருப்பாரோ, ஸோ அதே மாரி வந்து நம்மளோட அந்த இது இங்க இருக்கிற அந்த பெருமாள் சிலை இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஆசைப்படுறாரு. ஸோ அதுக்கு ஏத்த மாரி வந்துட்டு, சரி என்ன பண்ணலாம்? இப்ப எத வச்சு நம்ம வந்துட்டு அந்த சிலைய வந்து நம்ம வந்து டிசைன் பண்ணலாம், என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, திருப்பியும் பெருமாள் வந்து கனவுல வர்றாரு. வந்து என்ன சொல்றாருன்னா, "இந்த பாருப்பா, உங்களோட அந்த பூரி அந்த அந்த கடல் இருக்கு, கடல் கரை இருக்கு பார்த்தியா? ஸோ அந்த கடல் கரையில ஒரு சில பொருட்கள் வந்து ஒதுங்கி வரும். ஸோ எது ஒதுங்கி வருதோ, நீ வந்து அந்த பொருள வச்சு எனக்கான ஒரு சிலைய நீ வந்துட்டு அ கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஆரம்பின்னு" சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அப்படிங்களா? ஓகேன்னு சொல்லிட்டு இவங்களும் ஆட்கள்லாம் வந்து வச்சு, சரி என்ன பொருள் வருதுன்னு பார்த்து வெயிட் பண்ணி பார்த்தா, அந்த பூரி கடற்கரை வழியா வந்துட்டு ஒரு சில மரக்கட்டைகள் வருது. ஸோ அந்த கட்டைகள எடுத்துட்டு வந்துட்டு, சரி ஓகே சூப்பர். அ கடவுள் சொன்னது நடந்துச்சு. நம்ம இப்போ வந்து அந்த மரக்கட்டைகள வந்து நம்ம சிலையா செதுக்கலாம்னு சொல்லிட்டு, சிற்பிகள வச்சு செதுக்க வைக்கிறாங்க. பார்த்தா வந்து அந்த அடிப்பாங்க இல்லையா? உளி இருக்கும் பார்த்தீங்களா? அது வந்துட்டு உடைஞ்சு போயிருது. ஒரு மாரி ப்ராப்பரா சில பல அ கெட்ட சகுனம் மாரி சில விஷயங்கள்லாம் அரங்கேறுது. இத பார்த்தோம்னா வந்து அரசருக்கு ரொம்ப திருப்பியும் வந்துட்டு அப்செட் ஆயிடுறாரு. ஐயோ! என்னடா இது? அ ஆரம்பிக்கலாம்னு நினைச்சோம், சிலை போச்சு. இப்ப இங்க வந்து இது பண்ணலாம்னு பார்த்தா, இங்கேயும் வந்துட்டு அபசகுனமா நடக்குதேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அந்த டைம்ல ஒரு சிற்பி ஒருத்தர் வந்துட்டு அங்க வந்து வராரு. வந்துட்டு, இந்த சிலைய நானே வந்து பக்காவா நான் வந்து உங்களுக்கு வந்து டிசைன் பண்ணி நான் குடுக்குறேன். ஆனா, அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கோவிலுக்குள்ள நான் வந்து போயிடுவேன். அ கிட்டத்தட்ட வந்து ஒரு டுவெண்ட்டி எயிட் டேஸோ, டுவெண்ட்டி ஒன் டேஸோ டுவெண்ட்டி ஒன் டேஸோ சில விஷயத்த சில கதைகள்ல வந்து இருபத்தி எட்டு நாள்னு சொல்றாங்க. சில கதைகள்ல இருபத்தி ஒரு நாள்னு சொல்றாங்க. எனிவேஸ் ஒ ஒரு டைம் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வந்து அவகாசம் கேட்கிறாரு. அந்த அந்த நாட்கள் ஃபுல்லா நான் உள்ள தான் இருப்பேன். யாரும் உள்ள வந்து என்ன பார்க்கக்கூடாது. நானும் உள்ள இருந்து வெளிய வரமாட்டேன். அந்த குறிப்பிட்ட நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் நானே வந்து வெளிய வருவேன். ஸோ உங்களுக்கான சிலைகள் வந்து உள்ள ரெடியா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ஒரு சிற்பி வந்து சொல்றாரு. அத கேட்ட அரசரும் வந்து சரி ஓகே, உள்ள இருந்து வேல தானே பார்க்க போறாரு, பார்க்கட்டுமே, யார் பண்ணா என்னன்னு சொல்லிட்டு அவரும் வந்துட்டு ஓகே சொல்லிடுறாரு. இப்போ அந்த சிற்பிய வந்து அந்த மர கட்டைகளோட உள்ள போறாரு. ஒண்ணு, ரெண்டு, மூணு நாள் போயிட்டே இருக்கு. எல்லா நாளுமே வந்துட்டு அந்த அரசர் வந்து என்ன பண்ணுவாராம், அந்த அ கோயில் வெளியில இருந்துட்டு கேட்பாராம். அதாவது எப்படி சவுண்ட் கேட்குதா? சிலைய செதுக்கிற சவுண்ட் கேட்குதா? உள்ள வேலை நடக்குதான்னு சொல்லி செக் பண்ணுவாரு. சாப்பாடுலாம் அவருக்கு போயிருது அதெல்லாம் ஒரு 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 வழியில. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே டைம் போயிட்டுருக்கு. குறிப்பிட்ட கிட்டத்தட்ட அதாவது அந்த ஒரு டைம் சொல்லியிருப்பார் இல்லைங்களா? அந்த டைம் வந்து கிட்டத்தட்ட முடிய போகுது. ஆல்மோஸ்ட் டூ எண்ட், ஒரு ப்ரீ கிளைமேக்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு நாள் இவர் போறாரு. போய் பார்க்குறாரு, பார்த்தா சவுண்டே வரல. அந்த ஒர்க் நடக்கும் பார்த்தீங்களா? அந்த செதுக்குவாங்கல்ல, அந்த சவுண்டே வரல. சரி தூங்கிட்டு இருப்பார் போல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஃப்ரீயா விட்டுறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி போய் பார்க்குறாரு, திருப்பி சவுண்டே வரல. என்னடா சவுண்டே வரல, உள்ள வர வயசானவர் போயிருக்காரு, அதாவது அ பிரச்சனை ஆயிடுச்சா? இல்ல அவர் என்ன வேலை செய்ய மாட்டேங்கிறாரா, தூங்கிட்டாரா? என்ன பிரச்சனைன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா இவர் அந்த கோயில் கதவை வந்து கதவை வந்துட்டு திறக்க வச்சு, ஆட்கள்லாம் வச்சு திறக்க வச்சு உள்ள போய் பார்த்தா, உள்ள அந்த சிற்பியே இல்ல. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு முக்காவாசி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்டு முழுசா வந்துட்டு அ முடியாத மாதிரி ஒரு மூணு சிலைகள் வந்து அங்க இருந்திருக்கு. இதை பார்த்த உடனே நம்ம அரசருக்கு திருப்பியும் குழப்பம். என்னடா இது திருப்பியும் எங்கடா உள்ள ஒரு சிற்பி உள்ளதாண்டா இருந்தாரு, நேத்து வரைக்கும் இருந்தாரு, என்னடா இன்னைக்கு வந்து பார்த்தா காணோம், சிலைகள் வேற ஃபுல்லா வந்துட்டு முடிக்கப்படல, இப்போ இதை வச்சு எப்படி நான் இன்னொரு சிற்பியை நான் எப்படி கண்டுபிடிச்சு இதை ப்ராப்பரா டிசைன் பண்ணி முடிக்கிறது ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் வந்துட்டு அவர் முன்னாடி திருப்பியும் பெருமாள் தோன்றி என்ன சொல்றாருன்னா, இந்த பாருப்பா, நான் தான் சிற்பி ரூபத்துல வந்து அங்க வந்தேன். நீ வந்து நான் கொடுத்த அந்த மொத்த டைம்ல வெயிட் பண்ணி பொறுமையா இருந்து நீ உள்ள வந்திருந்த அப்படின்னா உனக்கான சிலைகள்லாம் வந்துட்டு முடிச்சு கொடுத்துருப்பேன். ஆனா நீ அவசரப்பட்டு உள்ள வந்து ஒரு மாதிரி முந்திரி கொட்டை மாதிரி வந்து பண்ணிட்ட. ஸோ அதனால இப்போ ஒரு மாதிரி ஃபுல்லா வந்துட்டு கட்டி முடிக்கப்படாத சிலைகள் இருக்கு பாத்தியா, இதையவே நீ வந்து இந்த கோயிலை வந்து விக்கிரகத்துல வச்சு நீ வந்து கோயிலை வந்து கட்டி முடி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அது மட்டும் இல்லாம நீ இந்த அவசர புத்தினால நீ பண்ண பாத்தியா, இது வந்து மக்களுக்கு ஒரு சின்ன ஒரு பாடமாவும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பூலோகத்தோடைய வைகுண்டமா வந்துட்டு திகழணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. ஸோ அன்று முதல் இன்று வரை இந்த பூரி ஜெகநாத் டெம்பிள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் அப்படிதான் இருக்கும். நீங்க கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா, நீங்க கூகுளில் சர்ச் பண்ணா கூட தெரியும், மேலே இருக்கா இங்கே ஃபோட்டோ இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாமே வந்து கிட்டத்தட்ட நம்ம ஊர் சிலைகள் மாதிரி ஃபுல் ஃபினிஷ்டாலாம் இருக்காது, ஓரளவுக்கு ஒரு மாதிரி அன்ஃபினிஷ்டு ஸ்ட்ரக்சர்ஸ் தான் இருக்கும். அண்ட் இன்ன வரைக்கும் அதை வந்துட்டு பூலோகத்தோட வைகுண்டமாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது போக மூணு சிலைகள் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மூணு சிலை யார் யாருதுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி சிலை பலராமரோடது, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு அடி சிலை வந்து கிருஷ்ணரோடது, அதுக்கப்புறம் அவங்க தங்கச்சி சுபத்திரையோட சிலை வந்து அதுக்கு அடுத்து ஒரு நாலு அடி சைஸ்லேயும் வந்துட்டு அங்கே வச்சிருக்காங்க. ஸோ இதுதான் வந்துட்டு பூரி ஜெகநாத் டெம்பிளோட சின்ன ஒரு ஹிஸ்டரின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம மேட்ருக்கு வருவோமே. இது காலங்காலமாக அப்படியே அந்த கோயில் வந்துட்டு நிறையா அந்த இயற்கை அழிவுகள், பேரிடர்கள் அதெல்லாம் வந்து தாண்டி கிராஸ் பண்ணி ஓரளவுக்கு சில அதெல்லாம் டேமேஜ்லாம் ஆகி ஃபைனலாக வந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெல்த் செஞ்சுரி மாதிரி வந்துட்டு அனந்தவர்மன் சொல்லிட்டு இன்னொரு ராஜா வந்து அதை வந்து இன்னும் பயங்கரமாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஷேப்பில் கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு. அதுக்கப்புறம் இன்று வரைக்கும் நம்ம வந்துட்டு அதை வந்து வழிபட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, இதுதான் வந்துட்டு கோயிலோடைய ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி. இப்போ என்னன்னா அந்த கதையை கதவை திறக்கிறாங்க அதெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்களே, அது என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வரேன். இப்போ அங்க வந்து ரத்ன பந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதவு இருக்கு. அந்த கதவுக்குள்ள வந்துட்டு நல்லா பயங்கரமான ஒரு வைடூரியங்களும், பயங்கர ஒரு காஸ்ட்லியான பொருட்கள், அதுக்கப்புறம் விஷமுள்ள பாம்புகள் அதெல்லாம் வந்துட்டு காவ காவலுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு சில பல இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓகே. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லைங்களா? என்னது கதவை திறக்கிறாங்க, கதவை திறக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இது என்ன இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நிறையா தடவை அந்த கதவு வந்து திறக்கப்பட்டிருக்கு. கடைசியா பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டுங்களா? ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாவது வருஷம் அந்த கதவு வந்து திறக்கப்பட்டிருக்கு. திறக்கப்பட்டிருக்கா? அப்போ இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் இல்லையான்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம்லாம் கிடையாது. திறக்கப்பட்டப்போ வந்துட்டு உள்ள போய் பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது நிறையா விஷயங்கள் இருந்திருக்கு. நிறையா கோல்டு கணக்கா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிலோ கோல்டு, கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பத்தாறு கிலோ சில்வரு, அப்புறம் வைடூரியங்கள், மாணிக்கங்கள் நிறையா ஏகப்பட்டது உள்ள இருந்திருக்கு. அதெல்லாம் கணக்கு பண்ணிட்டு திருப்பியும் அதே வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷமே அதை மூடி உள்ள வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷம் திருப்பியும் அது உள்ள போய் திறந்து பார்க்கலாம்னு பார்க்கும்போது, அவங்களுக்கு உள்ள போனவங்களுக்கு ஏதோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சவுண்ட்ஸ் கேட்க, நிறையா கொடிய பாம்புகள்லாம் வந்து ஒரு மாதிரி பயங்காட்ட, அவங்க அப்படியே அங்கேருந்து ஓடி வந்துட்டாங்க. ஸோ பயந்துட்டு வந்துட்டாங்க பேசிக்காக. அன்று முதல் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் வரைக்கும் அந்த கோயிலை வந்து யாருமே சீண்டவே இல்லை, தொடவே இல்லை, திறக்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் திருப்பியும் வந்துட்டு கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, ஓகே போய் திறங்க, அந்த கதவை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் வந்து அந்த ரூமுடைய சாவி வந்து மிஸ்ஸிங் ஆயிருக்கு. என்னடா இது அப்படின்னு பார்க்கும்போது திருப்பியும் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த தடவை ஜெயிச்சு வந்தாங்க பார்த்தீங்களா, அவர் வந்துட்டு அவருடைய அந்த பரப்புரையில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அந்த ரூமோட சாவி வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குது, தமிழ்நாட்டுக்கு போயிருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் கிளப்பி விட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிற டைமில் வந்துட்டு இப்போ எப்பரா கதவை திறந்தாங்க, சாவி தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சுன்னா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் மேபி நான் படிச்சதுல வந்துட்டு அந்த கதவுகள் வந்து உடைக்கப்பட்டு, அது பூட்டிக்கிட்டு போட்டிருந்தாங்க, அதை வந்துட்டு உடச்சி தான் வந்து அந்த கதவை திறந்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல எனக்கு. ஸோ இப்படி தான் வந்து அந்த கதவை திறந்துருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இவ்வளோ நகைகள்லாம் உள்ள இருக்கு பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து லாஸ்ட் டைம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வந்துட்டு கணக்கு போடும்போது அது கிட்டத்தட்ட செவன்ட்டி டேஸ் எடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றையும் எண்ணி முடிச்சு கணக்கு போட்டு இவ்வளோ இருக்கான்னு சொல்றதுக்கு கிட்டத்தட்ட எழுபது நாட்கள் எடுத்துருக்காங்க. ஸோ இப்போ எவ்வளோ நாள் ஆக போகுதுன்னு தெரியல, ஏன் டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சு இல்லையா. ஸோ இதுதான் வந்து நடந்த மேட்ரு. ஸோ இன்னொரு டவுட்டு ஆன்மீக அவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, என்னடா மரத்தாலான சிலை தான் உள்ள இருக்கா, அப்போ அதுக்கு ஏதாவது டேமேஜ்லாம் ஆகாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பன்னெண்டு வருஷத்துக்கும் ஒரு தடவை அங்கே இருக்கிற அந்த சிலைகளை பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ் பண்ணிட்டே இருப்பாங்களாம். மண்ணில் புதைச்சி திருப்பி இன்னொரு சிலையை வச்சு அங்கே கொண்டு வச்சு வழிபடுவாங்களாம். ஸோ இதுதான் வந்து ப்ராக்டிஸாகவே போயிட்டு இருக்கு. ஓகேயா? ஸோ கிட்டத்தட்ட அந்த கோயிலை பற்றின எல்லா விஷயங்களும் நான் வந்து சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். If I'm not wrong, நான் பார்த்துக்கிறேன் ஒரு தடவை. யா ஓகே டன்னுங்க, அவ்வளோதான் எல்லாமே சொல்லிட்டேன். ஸோ அந்த அறையை நான் சொன்னீங்களா, அது பேரும் நான் சொல்லிடுறேன். அந்த உள்ள வந்துட்டு ஒரு சீக்ரெட் ரூம்னு சொல்லுவீங்களா, அந்த ரத்தன பண்டாருன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்து ரெண்டு அறைகள் சொல்கிறாங்க. அதில் வந்துட்டு உள்ளே இருக்கிற அந்த உள்ள அறையை வந்துட்டு பிடார் பண்டாருன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வெளியில் இருக்கிற அறையை வந்துட்டு பஹாரா பிடார்னு சொல்கிறாங்க. சும்மா ஃபார் இன்ஃபர்மேஷன் நான் எழுதி வச்சேன், சரி சொல்லிடலாம்னு சொல்லி சொல்லிட்டேன். ஓகே, இது முடிஞ்சிச்சா? இப்போ அடுத்து வந்து டக்குன்னு ட்ரம்ப் மேட்டர் நம்ம பார்த்துருவோம். எப்பட்றா ட்ரம்ப்பை வந்துட்டு எஸ்கேப் ஆனதுக்கும் எப்படி பெருமாளை வந்து அதில் கோத்துடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்கான்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குது, ஒரு ஹிந்துத்துவம் சார்ந்த ஒரு அமைப்பு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆனால் நிறைய ஒரு கோ இன்சிடென்ட்ஸ் வந்து இதில் வந்து இருக்குது. என்னடா கோ இன்சிடென்ட்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வரேன்.
ஆ, ஒரு மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது வருஷம், அதாவது நல்லா நோட் பண்ணுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல தான் கடைசியா அந்த அறை வந்து திறக்கப்பட்டுச்சு இல்லையா? அதுக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு நாற்பத்தொம்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன ஆயிருக்கு, அமெரிக்கால வந்து இந்த அ, பூரி ஜெகநாதர் அந்த பெருமாளுக்கு வந்து ஒரு ஒரு அந்த தேர்லாம் இழுத்துட்டு போவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு பர்மிஷன் கேட்டிருக்காங்க. பர்மிஷன் கொடுத்துட்றாங்க. ஆனா எங்க பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா, அந்த தேரை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க இல்லையா வச்சு, அது எங்க வச்சு பண்றதுன்னு தெரியல. சரி எங்க பண்ணாலும் யாரும் வந்து பர்மிஷன் தரமாட்டுறாங்க. நிறைய இன்சூரன்ஸ் பிரச்சனைலாம் வந்திருக்கு. ஸோ அதனால வந்துட்டு சரி என்னடா இது எங்க வச்சு நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, பென்சில்வேனியால, நோட் this point, பென்சில்வேனியால ஒரு இடத்துல சரி இதுக்கான எல்லா சா-, சாத்தியக்கூறுகளும் இருக்கு, இங்க வச்சு நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, சரி இது யாரோட பிளேஸு, இது யார்கிட்ட போய் பர்மிஷன் வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைம்ல அந்த இடத்த யார் வாங்கியிருந்தா அப்படின்னா மிஸ்டர் donald Trump. ஸோ அவர்கிட்ட தான் வந்துட்டு அந்த இடம் எல்லாம் இருந்திருக்கு. ஸோ அவர்கிட்ட போய் பர்மிஷன் கேட்கலான்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனா போறதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஆட்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, சார் ரொம்ப கோவக்காரரு, இதுக்கெல்லாம் அவர் வந்து உடன்பட மாட்டாரு, நீங்க பேசாம போயிருங்கன்னு சொல்லும்போது, சரி ஒரு ட்ரை பண்ணி பார்க்கறோமே அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதத்தோட நம்ம இந்த இஸ்கான் அமைப்பை சேர்ந்தவர்கள்லாம் போய் நம்ம டொனால்ட் ட்ரம்ப்பை மீட் பண்றாங்க. ஆனா எல்லாரோட அந்த கணிப்புக்கும் மாறாக ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, ஓகே டேக் it, என் இடத்த டேக் எடுத்துக்கோங்க, நீங்க வந்து உங்க தேரை கட்டி நீங்க ரேலி பண்ணுங்கன்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் ஷாக்கு. அண்ட் அப்பவே சொல்லியிருக்காங்க போல, நீங்க பண்ண அந்த செயலுக்கு டெஃபினட்டா உங்களுக்கு வந்து உங்களை வந்து கடவுள் நல்லா பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாம் அவருக்கு வந்து சொல்லிட்டு வந்திருக்காங்க போல. ஸோ அதை தான் இன்டெரக்டாக வந்துட்டு மேபி இன்னைக்கு வந்துட்டு மேபி ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து ட்ரம்ப்பை வந்து காப்பாத்துச்சு. ஏன்னா சேம் பிளேஸ், அதாவது சேம் பென்சில்வேனியா. ஆ இதுவும் சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா, அந்த ரேலி நடந்துச்சு இல்லையா அந்த பாஸ்ட்ல சொன்னல, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது வருஷம், அதுவும் ஜூலை மாதம். ஸோ ஜூலை மாதம் ஜூலை மாதம் இங்கே வந்துட்டு எழுபத்தெட்டில் வந்துட்டு கதவு திறந்தாங்க. எழுபத்தி ஆறு டூ இயர்ஸ் பேக் முன்னாடி தான் வந்துட்டு அவர் அங்கே பர்மிஷன் கொடுத்துருக்காரு. அகெயின் இது வந்து இந்த வருஷத்தோட ஜூலை மாதம் அகெயின் இப்போ வந்து கதவு திறக்க போது ட்ரம்ப்பை வந்துட்டு அங்கேருந்து எஸ்கேப் போயிருக்கிறார் அந்த ஷூட் அவுட்லேருந்து. ஸோ இந்த மாதிரி நிறையா கோ இன்சிடென்ட்ஸ் வந்துட்டு இதில் வந்துட்டு நிலவிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து கோ இன்சிடென்ட்ஸா இல்லை வந்துட்டு ஏதாவது ஒரு பவர் இதெல்லாம் பண்ணுதான்னு நமக்கு தெரியல. பட் எனிவேஸ் இதுதான் வந்து பேசிட்டு இருக்காங்க மேட்ரா. Okay, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Until thank you, bye.